இனி தனி கட்சியாக ஆரம்பிச்சுக்கிறோம் இது ஒரு தனி மனிதர் ராமதாஸ் ஆரம்பித்த கட்சி அதனாலே இதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை அது பிள்ளையாக இருந்தாலும் அல்லது மற்றவர்களாக இருந்தாலும் இது உரிமை கொண்டால முடியாது ஆக கட்சி விதிகளின்படி இரண்டு முறை அவருக்கு கடிதங்கள் தன்னுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு இரண்டு முறை கூடி விவாதித்தது எந்த பதிலும் அன்பவரை கடிதத்தை மட்டும் வாங்கிக் கொண்டார்கள் வாங்கிக் கொண்டார்கள் பதில் எதுவும் சொல்லவில்லை அனுப்பவில்லை நேரிலும் வரவில்லை தொலைபேசியிலும் பேசவில்லை அதனாலே வேறு வழியின்றி நாங்கள் ஆன் இந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இது பட்டாடி மக்கள் கட்சிக்கு பின்னடைவு என்று சொல்லலாம் இது பின்னடைவு கிடையாது களை முளை செய்யும் அதனால களை முளை முளைக்கமே என்று யாரதில்லை அந்த மாதிரி கடையை கலையை நீக்கிவிட்டோம் வளர்ச்சிக்கு சுத்தகமாக இருந்த அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம் அதனால் ஆனால் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன் அவரோடு இருக்கின்ற அந்த பிள்ளைகளும் அல்ல அவருக்கு இப்பொழுது சொல்லுகின்ற மாதிரி ஆலோசனைகள் சொன்னால் அவர் அக்ஷயத்துறையனாகவும் அது கட்சியை அந்த கட்சியை வளராது நாற்பது முறை பேசியிருக்கிறார் பேசினா சொல்லணும் அது ஒரு பொய் பேசுவதாக தான் பொய் உண்மை கிடையாது பேசுவதெல்லாம் பொய் பொதுவாக அரசியல் வட்டாரத்திலே சொல்வார்கள் அரசியல் அரங்கிலே அவர் நாடுகளிலே சொல்வார்கள் என்ன சொல்வார்கள் அண்ணப்பொழுது பார்த்து சொல்வார்கள் அதற்கு பதிலாக இன்னொரு இன்னொரு கட்சிக்காரர் ஆகா ஆகாச பொழுது என்றார் இன்னொரு கட்சிக்காரர் பவானி அமர் காலத்தில் படிகட்டிய பை என்று சொல்வார் ஆனால் அன்பு பையோ இது எதிலுமே அடக்காது அன்பு பை தான்